ஹலோ நண்பா, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்கணும்னா, தீபாவளி விடுமுறை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் வந்து 18, அதாவது இன்றைக்கான சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை 3 நாட்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்ட தருவாயில் பொது விடுமுறை ஒரு நாள் வந்து தீபாவளி மறுநாள் வந்து லீவு வந்து விட்டுருக்காங்க. அது பார்த்தா தமிழ்நாடு தீபாவளிக்கு அடுத்த நாள் பார்த்தோம்னா 21ஆம் தேதி தான். அதாவது அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும், பள்ளி கல்லூரிகளுக்கும், பொதுத்துறை நிறுவனங்களுக்கும் 21ஆம் தேதி செவ்வாய் பொது விடுமுறையாக தமிழக அரசு வந்து விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இது ஏன்னு பார்த்தோம்னா, எப்பொழுதுமே தீபாவளிக்கு தான் விடுமுறை விடுவாங்க. அதுக்கு அடுத்த நாள் வந்து ஸ்கூல் ஓப்பன் பண்ணுற பட்சத்தில் இப்போ தமிழ்நாடு அரசே பொதுவாக எல்லாருக்கும் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா லீவ் விட்டோம்னா எல்லாருக்குமே லீவ் வந்து விடுமுறை ஒரு நாள் வந்து எக்ஸ்ட்ரா அறிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அந்நாளை வந்து நமக்கு சனிக்கிழமை வந்து இந்த செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் லீவ் விட்டதுக்கு சனிக்கிழமை வந்து பாட வேலையாக நடைபெறும் என்பதையும் முக்கியமாக வந்து அரசுத்துறை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து நிறைய பேருக்கு ஒரு நல்ல ஒரு விஷயமாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் விடுமுறை அந்த 4 நாட்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறதுல நிறைய பேர் ஹாப்பினஸாக இருக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.